ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், ஒரு ஆலு கோபி ஃப்ரை பார்க்கலாமா? அதாவது உருளைக்கிழங்கு காலிஃப்ளவர் அதோட கறி. இது உருளைக்கிழங்கை நான் தோல் சீவி இந்த மாதிரி நறுக்கின்னு இருக்கேன். கொஞ்சம் பெருசு பெருசாகவே நறுக்கின்னு இருக்கேன். இப்போ கறி பார்க்கறதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். அதே மாதிரி காலிஃப்ளவரும் நல்லா நறுக்கி அதை நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு ஜலத்தில் போட்டு வச்சுருக்கேன். இப்போ ஒரு பேனில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் போட்டு ஜீரகத்தை தாளித்து கொட்டிட்டு முதல்ல உருளைக்கிழங்கை போட்டுக்கணும். அதுக்கப்புறமா ரெண்டு திருப்பி திருப்பிட்டு இப்போ நம்ம காலிஃப்ளவரையும் போட்டுடணும். இதில் இதில் உப்பு மஞ்சப்பொடி இது ரெண்டுத்தையும் போட்டுட்டு சிம்மில் வச்சுட்டு ஒரு மூடி போட்டு மூடி வச்சிடணும். ஜலமெல்லாம் விட வேண்டாம், அப்பப்போ பார்த்து கிளறிக்கணும். இதுக்கு வந்து ஒரு சிம்பிளாக ஒரு மசாலா நம்ம தயார் பண்ண போகிறோம். இதுக்கு வந்து no onion no garlic recipe இது. இப்போ வந்து மிக்சி ஜாரில் ரெண்டு டொமேட்டோஸ் போட்டுருக்கேன். ஒரு துண்டு சின்ன பீஸு இஞ்சி, ஒரே ஒரு பச்சை மிளகா and a pinch of salt. Salt ஏற்கனவே அங்கே நம்ம கறியில் போட்டிருக்கோம், அதனால் இது போடுறது ஜாக்கிரதையாக போட்டுக்கணும். இது வந்து இதை நல்லா அரைச்சுன்றோம், பேஸ்ட் ஆக்கிக்கணும். இப்போ வேணும்னா ஒரே ஒரு பச்சை மிளகாயும் போட்டுக்கலாம். அது இப்போ வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் ஆஃப் ஆயில் இன்னொரு பேனில் வச்சுட்டு அதில் வந்து எண்ணெய் சூடான உடனேயும் கொஞ்சமாக பெருங்காயம் போட்டுக்கோங்க. பெருங்காயம் போட்டால் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ இந்த டொமேட்டோ பேஸ்ட்டை நல்லா வதக்கி விட்டுறணும். இதோட ஒரு டேபிள் ஸ்பூன் ஆஃப் தனியா ஜீரா பவுடர் அதை போட்டுக்கணும். அதை போட்டுட்டு நல்லா வதக்கி இந்த எண்ணெய் பிரியிற வரைக்கும் நம்ம வதக்கிக்கணும். இது அப்படியே தொகையல் மாதிரி ஆயிடணும். கொஞ்சோண்டு காஷ்மீரி சில்லி பவுடரும் போட்டுருக்கேன் டு கெட் that colour. அதுக்கப்புறமா இது இங்கே இந்த காலிஃப்ளவர் ஆலு ரெண்டும் நல்லா ஃப்ரை ஆன உடனேயும் இந்த டொமேட்டோ பேஸ்ட்டை அதில் போட்டுட்டு நல்லா கிளறி விட்டுறணும். இறக்கறச்சே நம்ம தனியா இது நிறையா போட்டு ஃப்ரெஷ் கொரியாண்டர் போட்டு நம்ம இறக்கிட வேண்டியதுதான். இது ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இதுக்கு ஒன்றும் அதிக மசாலாலாம் தேவையில்லை. பரோட்டா சூடான பரோட்டாவோட இது சாப்பிட்டு பாருங்க, அவ்வளோ நல்லா இருக்கும். ரசம் சா சாம்பார் சாதம் அதோடையும் சாப்பிட்டுக்கலாம். அதெல்லாமும் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கும். பாருங்க, நீங்களும் இதை செஞ்சு பார்த்துட்டு கண்டிப்பாக ஃபீட்பேக் கொடுக்கும்.